பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 12. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறை மக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து வணங்குகிறோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுக்கு புதிய ஒரு நாளை கொடுத்திருக்கின்றீர். புதிய நாளிலே புதியவற்றை கற்றுக் கொடுக்க, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க, ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது பிரயாசப்பட்டு, எங்கள் மீது அருள் கூர்ந்து, எங்கள் மீது அன்பு கூர்ந்து, எங்கள் மீது பிரியமாக இருந்து எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை மட்டும் அல்ல தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றியிருக்கின்றீர். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். குற்ற பலி எடுத்து மாற்றியிருக்கின்றீர். விண்ணக அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பியிருக்கின்றீர். நோய் நொடியில் விழுந்து விடாதபடி தாங்கி இருக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். வான தூதர்களை துணையாக கொடுத்திருக்கின்றீர். நீர் தங்கியிருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திருக்கின்றீர். இணை பிரியாதபடி இருக்க ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி புனிதருடைய உறவை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது அன்பு பிரசன்னத்தில் இருந்து உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதித்து ஆராதித்து வணங்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறிவிடுகின்றோம். என் ஆண்டவருடைய பலனும் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இந்த நாளிலே என்னோடும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளோடும் யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு இருக்கிறார்களோ, கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவருடைய மாறாத அன்பும் பரிவும் இரக்கமும் நல்லெண்ணமும் மனத்தாழ்மையும் கனிவும் பொறுமையும் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் உமது கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம், பாவ சிக்கலில் அகப்பட்டு இருக்கின்றோம்.
குற்றம் உணர்ந்த நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி பாவம் செய்து இருளில் இருக்கின்றோம். பாவம் எங்களை ஒரு கயிறை போல் கட்டி வைத்து இருக்கின்றது. பாவம் எங்களை முற்கள் குற்றுவதை போல் எங்களுடைய உள்ளத்திலே குத்தி கொண்டு இருக்கின்றது. எவ்வளவோ கேவலமான செயல்களை செய்திருக்கின்றோம். என் ஆண்டவரை காயப்படுத்தி இருக்கின்றோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி மீண்டும் மீண்டுமாய் தவறி விழுந்து அதில் இருந்து எழுந்து வர முடியாதபடி பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்காதபடி வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது கல்வாரி திருமுகத்தை உற்று பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீரே, எங்களுடைய வேதனைகளை தாங்கிக் கொண்டீரே, எங்களுடைய பாவங்களை தாங்கிக் கொண்டு கல்வாரியிலே சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை அடித்து இழுத்து சென்ற நேரத்திலே, உமது தாடி மயிரை பிடித்து இழுத்த நேரத்திலும் கூட எங்களுக்காக பொறுமையாக இருந்து எங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து மீண்டும் உமது மகனாக மகளாக மாற்றிக்கொண்டீரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. தூய ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. தீய ஆவி எங்களை தொடாதபடி தீய ஆவி கொண்டு வரக்கூடிய தந்திரங்களை நாங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்து ஞானத்தோடு இருந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ முறை நீர் எங்களை அரவணைத்தும் நாங்கள் நல்லெண்ணமற்றவர்களாக இருந்திருக்கின்றோம். மற்றவர்கள் மீது பரிவு காட்டாமல் இருந்து இருக்கின்றோம். எங்களிடம் மன்னிப்பு கேட்டவர்களை மன்னிக்காமல் இருந்து இருக்கின்றோம். மன தாழ்மை அற்றவர்களாக வாழ்ந்து இருக்கின்றோம். பெருமையோடும் கர்வத்தோடும் அலைந்திருக்கின்றோம். பொறுமை அற்று நடந்திருக்கின்றோம். கனிவு காட்டாதபடி இருந்திருக்கின்றோம். இந்த பண்புகள் உம்மிடம் இருக்கின்றனவே சுவாமி. அதே பண்புகளை நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய சாத்தானுடைய வல்லமை முறியடிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருக்கின்றன. எளிதாக பிரிந்து போய்விடுகின்றன. கணவன் மனைவியை விட்டு பிரிந்து வாழ்கின்றான். மனைவி கணவன் வேண்டாம் என்று சொல்லி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பிள்ளைகள் அனாதையாக மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். தாயை பிரிந்து தகப்பனை பிரிந்து வாழக்கூடிய குழந்தை செல்வங்களும் உண்டு. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் சாத்தான் பாவம் என்கின்ற பிரிவினையை விதைத்திருக்கிறான் சுவாமி. பிரிவினை என்று சொல்லக்கூடிய அந்த அசிங்கமான காரியத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் விதைத்து பிள்ளைகளுடைய மனதை கெடுத்து அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு கணவன்மாருக்கும் ஒவ்வொரு மனைவிமாருக்கும் பொறுமையை கொடுப்பீராக.
கனிவை கொடுப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி பிரிந்து போனவர்கள் ஒன்றாக சேர்ந்து என் ஆண்டவருடைய வல்லமையினால் பலப்பட்டு அந்த குடும்பம் மீண்டும் இணைந்து சந்தோஷமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. தொடக்க நூல் 2வது அதிகாரம் 24வது வார்த்தை வாசிக்கின்றோமே, இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. நீர் கொடுத்த வார்த்தை, கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியோடு இருக்க வேண்டும் என்பதை நீர் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை. ஆனால் குடும்பங்களை பிரித்து சந்தோஷப்படக்கூடிய தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு, சகோதர சகோதரிகள் உண்டு, நண்பர்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இந்த நாளிலே தகப்பனே, பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து அனைவரும் ஒரே உடலாய் இருப்பார்களாக. நீ திருச்சபையோடு ஒரே உடலாய் இருப்பதை போல் அவர்களும் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 3வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கணவர் தம் தம் மனைவியின் மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இருவரும் விட்டு கொடுத்து வாழவும் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து திருச்சபை கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறுவனவாக, குடும்பத்திலே கணவனும் மனைவிக்கும் உள்ள உரிமை இழந்து போய்விடாதபடி ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, கணவன் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், மனைவி நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், குழந்தை செல்வங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். நான் கவனிக்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், முதிர்ந்த வயதாய் ஆகிவிட்டது, அவர்கள் என்ன வேண்டாலும் செய்யட்டும் என்று சொல்லி தன்னுடைய தாய் தகப்பனை அனாதையாய் விடக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய நோய் நொடியில் பங்கு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யாத அநேக பிள்ளைகள் உண்டு, கணவர் உண்டு, மனைவி உண்டு. தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் உமது ஆத்துமா இருக்கின்றது. எனவே ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் கடந்து போவதாக, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவருடைய வாழ்க்கையில் கடந்து போவதாக. அனைவரும் குணம் அடைந்து என் ஆண்டவருடைய வல்லமையை போற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.